இயற்கையாகவே மென்மையான குணம் கொண்ட கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி புதனும் சரி, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரனும் சரி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் குடும்ப ரீதியாகவும், அதாவது உங்கள் குடும்ப உறவுகளுக்காகவும் சரி, தொழில் ரீதியாக வருமானத்தை பெருக்குவதற்காக எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி, நிச்சயமாக ஒரு நல்ல பலனை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன், அதாவது அஷ்டமாதிபதி விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. அந்த வாக்குறுதிகளை ஒரு நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளால் உங்களுக்கே பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு ஒரு அதிசாரமாக வந்திருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்புள்ள துறைகள் பணிபுரிகிறவங்களுக்கு, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் நிர்வாகம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு பக்கம் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி விரயஸ்தானாதிபதியான இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற ஒரு செலவுகளும் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் விவரங்களுக்கு ASTRO Aadhiran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.